அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மிடையே என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமீன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நம்ம நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வார்த்தை விடுவிக்கப்பட்டேன், விடுதலை அடையவில்லை. சரி, இந்த காரியத்தை குறித்து நாம் வார்த்தைக்குள் வருவோம். ரோமர் 10ஆம் அதிகாரம் 10வது வசனம். இந்த வசனத்தில் நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். இப்போ உலகபூர்வமாக பார்த்தீங்கன்னா, ஒருவன் ஒரு குற்றம் செய்தான், அதற்கு தண்டனையாக காவலில் அடைத்தார்கள். அவன் காவலிலிருந்து ஜாமீனில் வெளியே வந்தான். நன்கு இருதயத்தில் வைத்துக்கொள்ளுங்க, அவன் ஜாமீனில் வெளியே வந்தான். ஆனால் அவன் குற்றம் இன்னும் நீதிமன்றத்தில் இருக்கிறது. விவாதத்திற்கு பின்பாக அவனுக்கு தண்டனையோ இல்லை விடுதலை என்பது நீதிமன்றத்தில் இருக்கிறது. இதே காரியம்தான் நம் பாவத்தில் இருந்த காலத்தில் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தன்னோட சொந்த இரத்தத்தை கொடுத்து நம்மை மீட்டார், நம்மை ரட்சித்தார். இந்த ரட்சிப்பு இங்கே இதுதான் காரியம். என்ன சொல்கிறேன்னா, நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும். ஆமாம், நான் பாவத்தில் இருந்தேன், ஆனால் என் தேவன் என்னை ரட்சித்தார், என்னை மீட்டெடுத்தார், நான் பாவத்திலிருந்து விடுதலையாகிட்டேன். மீண்டுமாக ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பாகவும் நாம் அறியாமல் செய்கிற அநேக காரியங்களுக்காக நாம் அனுதினமும் ஜெபத்திலே அறிக்கை, தன் பாவத்தை அறிக்கையிடுகிறவன் வாழ்வு அடைவான்னு தான் சொல்லியிருக்கு. அதனால் நம்ம இனி ரட்சிக்கப்பட்டுட்டோம், உடனே நம்ம ஆண்டவரை இயேசு கிறிஸ்து வருகையும் போது நம்ம அவருடைய கூட போயிடுவோம் அப்படின்னு இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு விசுவாசம். ஆனால் இன்னும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மை தீர்மானிக்கிறது இறுதி தான். அப்போ நம்மளுடைய காரியம் ரட்சிக்கப்பட்ட பின்பாகவும் நம்மளுடைய காரியம் என்னவாக இருக்குன்னா, வேத வார்த்தையின்படியே, அந்த வார்த்தையின்படி நடக்கும்போது மாத்திரம்தான் நமக்கு ரட்சிப்பு உண்டாகும். இப்பொழுது கிடைத்த ரட்சிப்பு பாவத்திலிருந்து விடுதலை. கிறிஸ்து வருகையும் போது நமக்கு விடுதலைன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலிருந்து விடுதலை. அதனால் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் என்ன வேணால் செய்யலாம் என்றல்ல. ஏன்னா இன்னும் நம்முடைய காரியங்கள் தேவனிடத்தில் உண்டு. நம்முடைய நற்கிரிகையை கொண்டு நற்கிரியை கொண்டுதான் நம்முடைய தீர்ப்பு என்னவாக வரும் என்பது கிறிஸ்துவின் மூலியமாக தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரட்சிக்கப்பட்ட பின்பாகவும் நாம் வசனத்தின்படி நிலை நிற்கும் போது மாத்திரம்தான் நமக்கு இந்த உலகத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். அதுதான் ரட்சிப்பு. சரி, இதற்காக இந்த நாளிலும் பரிசுத்தாவி வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்க மகிமை உண்டாவதாக. ஆமீன்.